சிறுவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தாயும்
போர் முடிவுக்கு வந்து பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகள் இன்றும் இராணுவமயமாக்கலிலிருந்து மீளவில்லை. இலங்கை உள்நாட்டு போரின் இறுதி நாட்களில் காணாமல் போன பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் எங்கே? தொடர்ச்சியான வன்முறை மற்றும் அடக்குமுறையின் விளைவு செம்மணி அணையா விளக்கு போராட்டம். உணர்வுள்ள சிங்கள சகோதரர்கள் உட்பட சகலரையும் கோர்த்தெடுத்தது தாயகச் செயலணியினர்.
தாயும் சேயும் ஒன்றாக கொன்றளிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றார்கள்.
நன்கு திட்டமிடப்பட்ட சிங்கள இனவாதமாக மாறி.
மறைக்கப்பட்ட உண்மை.
ஆனால் ராணுவ முகாம்களில் புதைக்குழிகள் இருக்கின்றபடியால் தான் இதுவரையும் அவர்கள் கூட அகற்ற பின்தங்கி நிற்கின்றார்கள். மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு.
இலங்கை அரசால்.
மே இரண்டாயிரத்து ஒன்பதில் உலகின் பெரும்பகுதி அமைதியாக இருந்தபோது கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கையாக சித்தரிக்கப்பட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இருப்பினும் இந்த நடவடிக்கை ஒருங்கிணைந்த மற்றும் அரசாங்கத்தினால் அனுமதிக்கப்பட்ட வெகுஜன அட்டூழியங்களின் அனைத்து பண்புகளையும் கொண்டிருந்தது. சரணடைந்த வெள்ளை கொடியேந்திய போராளிகள் இரக்கமின்றி தூக்கிலிடப்பட்டனர். இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் காணாமல் போனர். அவை அனைத்தும் ஐநா நிபுணர்கள் குழு O H C H R அறிக்கைகள் மற்றும் உயிர் பிழைத்தவர்களின் சாட்சியங்களினால் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. அவர்களில் பலர் கடைசியாக இலங்கை ராணுவத்திடம் சரணடைந்ததை காண முடிந்தது. இந்த நிலையில்தான் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையகத்தின் அதிகாரி வருகையை சரியாக பயன்படுத்தியது தாயக செயலணியினர். ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் திகதி பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் தாயக செயலணி மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் செல்வகுமார் தலைமையில் சந்தித்து மகஜர் கையளித்து செம்மணிக்கு விஜயம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்திருந்தது.
வரலாற்று ரீதியாக இலங்கை சுதந்திரத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு முதல் இன்று வரைக்குமான இன அழிப்பையும் அதற்கு பின்னரான பதினேழு வருடங்களான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பையும் நடைபெற்றது என்பதை ஆவணப்படுத்தி அதற்கான மகஜரினை இரண்டு விதமாக குறிப்பாக வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கையளித்திருந்தனர். மேலும் செம்மணி புதைகுழி இருக்கும் இடத்திற்கு கட்டாயம் வருகை தர வேண்டும் எனவும் தாயக செயலணி ஊடாக மக்கள் வழங்கப்பட்ட மகஜரும் அழைப்பும் கையளிக்கப்பட்டது. நிலம் கையகப்படுத்தல், சிங்கள குடியேற்றங்கள், இராணுவமயமாக்கல் மற்றும் முறையான அடக்குமுறை மூலம் தமிழர் அடையாளத்தை அளிக்கும் தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்து கையளிக்கப்பட்ட மகஜரில் சுட்டிக்காட்டப்பட்டது. தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட பாரிய அட்டூழியங்களை இனப்படுகொலையாக அங்கீகரிக்கவும், சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சர்வதேச வழக்கு தொடர ஆதரவளிக்கவும், காணாமல் போனவர்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர அதிகாரத்துடன் ஒரு சுயாதீனமான புலனாய்வு பொறிமுறையை நிறுவவும், தமிழ் மக்கள் கண்ணியம், பாதுகாப்பு மற்றும் சுயநிர்ணய உரிமையுடன் வாழ்வதற்கான உரிமைகளை நிலைநிறுத்தவும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஈற்றில் வெற்றியும் கண்டது மக்கள் எதிர்பார்ப்பு.
Here at the mass grave site in Chemmani in near Jaffna. And it's always very emotional to, to visit places where the past, the haunting past, becomes so visible. And I've also just met with family members of, of those whose loved ones were disappeared, a woman whose, whose nephew disappeared in the mid nineties, and they are always worrying what happened to him. And this is always the pain and suffering that you feel when you speak to people who don't know what happened to their loved ones. So this is a step further towards accountability and justice and bringing closure to what otherwise is extremely painful. When you are at a mass grave site, the one thing that needs to be done is thorough investigations, robust investigations by independent experts with forensic expertise who can bring out the truth and bring closure to the pain and suffering of family members whose loved ones were disappeared.